வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதன் மூலம் இருபத்தஞ்சி வருட முடிவில் ஒரு கோடி ரூபாய் ஏர்ன் பண்ணலாம் என்ற இந்த தொடரில் நாம் இன்று பார்க்கும் தலைப்பு சிப். இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று என்னென்னா S I P method, another ஒன்று lump sum method. Lump sum மெத்தட்னா நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், மொத்தமாக ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எப்போ நம்ம ஏறுதோ அப்போ வந்து அதை வித்ட்ரா பண்ணிடுவோம், ப்ராஃபிட் புக் பண்ணுவோம். இதைத்தான் வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இன்னொன்று என்னென்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், சிப். இது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு மினிமம் அமௌண்ட்டு தௌசண்டோ two thousand five thousand ten thousand அந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நம்ம அஞ்சு ஆண்டோ இல்லை பத்து ஆண்டோ அல்லது இருபது ஆண்டோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் செ செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போ இன் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து அப்படியே அக்குமுலேட்டே ஆகிட்டு இருக்கிறது தான் வந்து சிப் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லுவோம். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான் என் அனுபவத்தில் சிறந்ததுன்னு சொல்கிறேன். அது எப்படின்னா வர நான் விரிவாக விளக்குறேன். எப்படின்னா நமக்கு ஒரு ஷேர் ஒன்று வாங்குகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு ஷேர் ஒன்று வாங்குகிறோம். நம்ம வாங்குறது கரெக்டான ப்ரைஸ் ஆனால் நமக்கு எக்ஸாக்டாக முடியாது. ஏன்னா லோ ப்ரைஸில் எப்போவுமே நம்மளால் பை பண்ண முடியாது. ஒரே டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுனா அமௌண்ட்டு மொத்தமாக லாக் ஆயிடும். அப்போ கீழே வர்றப்ப என்ன ஆகுனா நமக்கு லாஸ் வர்ற மாதிரி இருக்குது. அப்போ நமக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிரு. அதனால என்ன பண்ணுறோன்னா நம்ம கொஞ்சம் மேலே நம்ம வாங்கின ப்ரைஸ் இல்லை அதை விட கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னா உடனே அதை நம்ம செல் பண்ணிடுவோம், ப்ராஃபிட் புக் பண்ணிடுவோம். அப்போ நம்ம போட்ட காசுனாச்சும் வந்துருச்சேங்கிற மாதிரி. இதனால தான் லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் வேண்டான்னு சொல்கிறது. அதே சமயம் சிப் மெத்தட்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கிட்ட ஒரு பத்தாயிரரூபா இருக்குதுன்னா ஆயிரம் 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 ஆயிரமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிப்பேன். நான் வாங்கின ஷேர் நல்ல ஷேராக இருந்தால் ஒவ்வொரு மாதம் ஆயிரம் ஆயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப பத்து மாதம் முடிவில் பார்த்தா மினிமம் எப்படி பார்த்தாலும் ஆவரேஜ் ப்ரைஸ் நான் வாங்கின ப்ரைஸ் இருக்குது, இல்லை அதை விட ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் மேலே வந்துடும். அப்போ என்ன ஆகும், நமக்கு வந்து ஒவ்வொரு டைம் முதலீடு செய்யும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து நான் வந்து நீண்டகால முதலீட்டாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து சிப் முறையே எப்பொழுதும் நல்லதுன்னு நான் பரிந்துரைக்கிறேன். என்னோடய ரியல் டைம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிகிட்ருப்பேன். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா நான் வாங்கின ஷேரு கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுவேன். ஆனால் ஒரு மினிமம் ப்ராஃபிட்லேயே நான் வெளியே வந்துடுறேன். திரும்பவும் நான் இன் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ண போது பார்த்தா ரொம்ப அதிக விலைக்கு அது நல்லா விலைக்கு போயிடும். அதை என்னால் வாங்கவே முடியாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ் நான் வாங்கினேன். வாங்கினும்போது என்னோடய விலை வந்து ஒரு முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் இருந்துச்சு. நான் விற்கிறப்ப அறுபது ரூபாய்க்கு நான் விற்றுட்டேன். ஏன்னா அது அறுபதுலேருந்து ஒரு எழுபது எண்பது போக திரும்ப அறுபது வரும், இப்படியே ஆக்சிலேட்டில் இருந்துச்சு. எனக்கு என்னாச்சு, என்னடா இது ஏறவே மாட்டேங்குதுன்னு நானும் ஒன் இயர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நான் விற்றுட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து அடுத்த சில மாதங்கள்லேயே அது ஏற ஆரம்பிச்சு பார்த்தா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அது போயிடுச்சு. இப்போ என்னென்னா என்கிட்ட நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நல்லா பல்க் குவான்டிட்டி வாங்கியிருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா நான் அந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து பார்க்குறப்ப பார்த்தா ரொம்ப மினிமம் குவான்டிட்டி தான் என் கையில் இருந்துச்சு. இதனால என்ன ஆகுதுன்னா எனக்கு வர வேண்டிய லாபம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் நான் நிறையா நல்ல ஷேர்களை வாங்கினேன். ஆனால் ஹோல்ட் பண்ண முடியாமல் சேல் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்தா அது நல்ல விலைக்கு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் Butterfly, Blue Dart, C G Power, Suzlon. C G பவர்லாம் நான் ஆறு ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்ங்கும் போதே ஃபைவ் ஹண்ட்ரட் டைம்ஸ் ப்ராஃபிட்டுன்னு சொல்லி ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுன்னு நான் விற்றுட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஆற ஐநூறு அறநூறுவாய்க்கு விற்கிது. ஸோ இந்த மாதிரி தான் நான் லாஸ் பண்ணேன். அதனால தான் வந்து நான் SIP மெத்தட் தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு சிறந்தது என்று சொல்கிறேன். அதே சமயம் இப்போ பார்த்தா நான் SIP மெத்தடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதும் பார்த்தா நிறையா ஷேரை வாங்குகிறேன், லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறேன். அதனால் நான் நல்ல பெனிஃபிட்டும் எனக்கு கிடைக்கிது. சொல்லப்போனால் Indus Tower, Aditya Birla Fashion, Crompton Greaves, Star Health Insurance, Barbeque Nation போன்ற நிறைய ஷேர்கள் நான் வாங்கி வாங்குற அளவும் பார்த்திங்கன்னா நான் ஒன்று ரெண்டுன்னு தான் வாங்குவேன். அதாவது வந்து வீக்லி ஒ ஒன் ஆர் டூ, இல்லைன்னா எப்பாச்சும் டவுன் ஆச்சுன்னா மந்த்லி ஒன் ஆர் டூ. அப்படி வாங்குறப்ப என்ன ஆகும்னா லாங் டேர்மில் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற டைம் அளவு அதிகமாகிட்டே இருக்குது. நமக்கு நல்ல குவான்டிட்டியும் சேருது. அந்த பங்கு விலை குறையும் போது நமக்கு ஒரு சந்தோ சந்தோஷமாக வாங்குவோம். ஏன்னா நமக்கு இன்னொரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு. அதே விலை ஏறும்போது நம்ம வாங்கி வச்சுருக்க அத்தனை குவான்டிட்டிக்குமே வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். லாங் டேர்மில் இதை நம்ம இதை பற்றி யோசிக்க மாட்டோம், செல்லிங்கை பற்றி யோசிக்க மாட்டோம், ஹோல்டு மட்டும் பண்ணிக்கிட்டே வருவோம். அதே சமயம் SIP மெத்தடில் நம்ம வாங்கும்போது ஒரு ஒரு ஷேரை வாங்கும்போது குறைஞ்சிச்சின்னா அதோடய விலை நமக்கு ஒரு நல்ல ரேட்டில் கிடைக்குதுன்னு சொல்லி சந்தோஷமாக வாங்குவோம். அதே சமயம் ஏறிச்சினாலும் சந்தோஷமாக அதை ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல இதாகவும் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷேரை உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் நான் எப்படி SIP மெத்தடில் வாங்கினேங்கிற ரியல் டைம் ஒன்று நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். மெட்ரோபல்ஸ் ஷேர்ஸ் நான் வாங்கினேன். அதான் வந்து SIP மெத்தடில் ரொம்ப லாங் டேர்மில் கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் இயராக நான் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் நான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு வாங்க ஆரம்பித்தது. Thousand four hundred, thousand six hundred, seven hundred, இப்போ டூ தௌசண்டில் விற்றுட்டு இருக்குது. அதே சமயம் நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்பப்போ ஒவ்வொரு ஷேர் எப்பாச்சும் monthly once, two months once அந்த மாதிரி நான் பை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ இதனால் என்னென்னா எனக்கு நல்லா பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. Yearly thirty to fifty percent growth நமக்கு கிடைக்கிது. இதில்
SIP மெத்தடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது லாங் டேர்மில் ஷேர் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகலாம். ஆகையால் எல்லோரும் SIP மெத்தடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர் ஆகுங்கள்.